வணக்கம் நண்பர்களே. அனுமதி கிடைத்த மதுரை போராட்டம். எதுக்காக அனுமதி கிடைச்சிருக்கு? நடந்து முடிஞ்ச குரூப் 4 எக்ஸாம்ல தமிழ் வந்து ரொம்ப கடினமாக கேட்டிருக்காங்க. ஸோ கடினம் அப்படின்னா நம்ம படிச்சதுலேருந்து கடினமாக கேட்கல, அவங்க கொடுக்கவே இல்லை. சிலபஸில் சரியாக மென்ஷனே பண்ணாமல் எதேதோ கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால தமிழில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்காக ஒரு அறப்போராட்டம் நடத்த போகிறோம். ஸோ பர்மிஷன் வாங்கியிருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. ஸோ இதில் எல்லாருமே கண்டிப்பாக கலந்துக்கணும். வீட்டில் உட்காந்துட்டே பேசி எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. அதனால கண்டிப்பாக கலந்துக்கணும். எங்கன்னா வர ஞாயிற்றுக்கிழமை காலையில் 11 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் பழங்காநத்தம் ரிங் ரோட்ல இந்த போராட்டம் நடக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வந்து கலந்துக்கணும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதில் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி TNUSRBல SI exam call for பண்ணி எக்ஸாம் எல்லாம் எல்லாமே முடிஞ்சுது. ஸோ எக்ஸாம் வச்சுட்டாங்க, ஃபிசிக்கலு, ஸோ அதுக்கப்புறமா வந்து இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சுது. முடிஞ்சு போஸ்டிங் போட்டதுக்கப்புறம் எஸ்ஐ ஆகிட்டோம்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதை ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு போஸ்டிங் கொடுக்கல. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே அதில் போஸ்டிங் வரவே இல்லை. சரி, இப்போ அதுக்கடுத்து எஸ்ஐ கால்ஃபர் பண்ணாங்க. ஸோ இதுலயாச்சும் உள்ளே போகலாமே அப்படின்னு பார்த்தா இதுலேயும் என்ன பண்ணிட்டாங்கன்னா எக்ஸாமும் போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ TNUSRB என்ன பண்ணுறாங்கன்னா கடந்த ஒரு வருஷமா TNUSRB மாணவர்களுக்கு பெரும் அநீதி தான், பெரும் மன உளைச்சல் தான். இந்த மாதிரி போயிட்டு இருக்க நேரத்தில் சரி அட்லீஸ்ட் இப்போ குரூப் 4 வந்திருக்கு, இதுலயாச்சும் எழுதி உள்ள போயிடலாமேன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த கனவையும் சுக்குநூறா உடச்சு விடுற மாதிரி கேள்வியை வந்து இஷ்டத்துக்கு எடுத்து வச்சுட்டாங்க. யாரு கேட்பாங்கிற ஒரு இதில் தான் கேட்டிருக்காங்க. இப்போ கேள்வி இவ்வளவு கடினமா கேட்டீங்களே அப்படின்னு நம்ம வந்து கேட்டோம்னா அவங்க பதிலுக்கு நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, நான் சிலபஸ்ல குறிப்பிட்டிருக்கேன், பாடத்திட்டத்தை தாண்டி தான் கேள்வி வந்துச்சுன்னா நீ சொல்லு அப்படின்னு நம்ம கிட்ட கேட்கறாங்க. ஸோ அப்போ பாடத்திட்டத்திலிருந்து தான் கேள்வி கேட்டிருக்கீங்க. நீங்க வந்து டிஎன்பிஎஸ்சியில வந்து எல்லாருமே அறிவாளியா இருங்க, நாங்கள் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ட்ஸ் எல்லாமே முட்டாளாவே இருந்துட்டு போறோம், நீங்க பாடத்திலிருந்தே கேள்வி கேட்குறீங்க. இப்போ நான் கேட்குற ஒரு 2 கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இந்த கேள்வி பாருங்க, நீங்க பாடத்திட்டத்திலிருந்து தான் கேட்டிருக்கீங்க, சரியா? பாடத்திட்டத்தை விட்டு வெளியில போகல. ஸோ பாடத்திட்டத்திலிருந்து கேட்டாச்சு. ஆனா நான் ஸ்கூல் புக்ல இருந்து கேட்பேன், எங்க வேணாலும் கேட்பேங்கிறத அதுல சொல்லாம சொல்லிட்டீங்க. மஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி மாணவர்களுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு லைன். நீங்க பாடத்திட்டத்திலிருந்து வெளியில போயிருச்சுன்னா எங்களுக்கு சொல்லுங்க, உங்களுக்கு நாங்க சரி பண்ணி கொடுக்குறோன்னு மாணவர்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி சொல்லியிருக்கீங்க. நாங்க நிறைய படிச்சிருக்கோம், சரியா? அப்ப இதுல நீங்க தெளிவான ஆளு, கேள்வி எடுத்திருக்கீங்களா? பொருந்தா சொல்லை கண்டறிதல்னு ஒரு கேள்வி கொடுத்துருக்கீங்க. இந்த பொருந்தாங்கிறதுல இங்க வல்லினம் மிகுமா மிகாதா? பொருந்தா சொல்லுன்னு வரணும். இதை கல்விசாலை யூடியூப் சேனல் கூட நம்ம தமிழையா அழகா விவரிச்சு சொல்லிக்கிறாரு. அப்ப பொருந்தா சொல்லுன்னு வரணும். கேள்வி எடுக்கிற உங்களுக்கே வல்லினம் மிகுமா மிகாதான்னு தெரியல அப்படின்னா எங்களை என்ன சார் நீங்க செக் பண்ண போறீங்க? இதுல கேட்டா மாணவர்களோட தரத்தை உயர்த்துறோம் அப்படின்னு சொல்றீங்க. முதல்ல கேள்வி எடுக்கிறவங்களோட தரத்தை செக் பண்ணுங்க, அதுக்கப்புறம் மாணவர்களோட தரத்தை எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம், சரியா? ஸோ இது மட்டும் இல்ல, ஒவ்வொரு கேள்வியா எடுத்து எடுத்து காமிச்சோம்னா நல்லா இருக்காது.
இந்த கேள்வி பாருங்க, பிழையான தொடரை கண்டறிகன்னு கொடுத்துருக்கீங்க. இந்த பிழையான தொடர்ல ஆப்ஷன் சியும் பிழை தான், ஆப்ஷன் பியும் பிழை தான். ஸோ ஆப்ஷன் சில மனம் 2 சொல்லினா வருமா 3 சொல்லினா வருமா, அதை ஒன்று போடலாம். ஆப்ஷன் பி எடுத்துட்டோம்னா ஏரிங்கிறது என்ன சொல்? ஒரு வினையெச்ச சொல். பக்கத்துல ஒரு பெயர் சொல் வந்திருக்கு. அப்ப வினையெச்ச சொல்ல அடுத்து ஒரு பெயர் சொல் வந்துச்சுன்னா அந்த இடத்துல வல்லினம் மிகுமா மிகாதுன்னா கண்டிப்பா மிகாது. ஆனா இங்கேயும் கொடுத்துருச்சுங்க. அப்ப ரெண்டுமே கரெக்டா? இதை கேட்டா என்ன பண்ணுவீங்க? ஈஸியா கிரேஸ் மார்க்னு ஒன்று கொடுத்துட்டு கிளம்பிடுவீங்க. நாங்களும் அப்படியே போயிடணும். ஸோ அப்ப கேள்வி எடுக்கிறவங்களுக்கு இதுல டிஎன்பிஎஸ்சி ஒரு ரிப்ளை ஒன்று பார்த்தேன், பாலினம்க்கு 2 சொல்லினா வருமா 3 சொல்லினா வருமானு கூட தெரியல. இந்த மாதிரி இருக்கிற உங்கள்கிட்ட நாங்க வந்து என்ன கதைனாலும் என்ன புரிய போகுது? ஸோ இதுதான் உங்களோட நிலைப்பாடா இருக்கு. இன்னொன்னு, நீங்க சிலபஸ் கொடுத்தீங்களா, இப்போ டிஎன்யூஎஸ்ஆர்பியில் என்ன பண்ணாங்கன்னா இனிமேல் வந்து தமிழ்ல இருந்து கேள்வி கேட்போம், எலிஜிபிலிட்டி அது, அதுல இவ்வளவு மார்க் வாங்கினா நீங்க உங்க ஃபர்ஸ்ட் பேப்பரே திருத்துவோம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அவங்க என்ன பண்ணாங்கன்னா மாடல் கொஸ்டின் ரிலீஸ் பண்ணாங்க. நீங்க டிஎன்பிஎஸ்சியில் அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணீங்களா? எதுவுமே பண்ண கிடையாது. சரி, சிலபஸ் எல்லாம் நீங்க கொடுக்கும்போது என்ன பண்ணீங்க? டீகோட் பண்ணி கொடுத்துட்டீங்க. மாடல் கொஸ்டின் தான் கொடுக்கல, சிலபஸையாச்சும் டீகோட் பண்ணி கொடுத்துருக்கீங்க. உதாரணத்துக்கு மருவுன்னு சொன்னா ஒரு 2 மருவு கொடுத்துட்டீங்க. கோடி டர்ம்னா 2 கோடி டர்ம் கொடுத்துருந்தீங்க. ஒலி வேறுபாடு அறிந்து அறிகன்னா அதுல ஒரு 2 கொடுத்துருந்தீங்க. ஸோ இப்படி வரும்போது நம்ம என்ன அது ஃபுல்லா எங்க இருந்து கொடுத்துருந்தீங்க? ஸ்கூல் புக்ல இருந்து கொடுத்துருந்தீங்க. ஸோ அப்ப நமக்கு சிலபஸ் அவங்க டீகோட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒருவேளை மாடல் கொஸ்டின் ரிலீஸ் பண்ணலினாலும் சிலபஸ்லயே அவங்க தெளிவா கொடுத்துட்டாங்களே, இதை தாண்டி எங்க வரப்போகுது? அவங்களே ஐடியா படி கொடுத்துட்டாங்க. பிழையற்ற தொடர், பிழையான தொடர் எல்லாத்துக்கும் நீங்க ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தீங்க. அதுல எங்க இருந்து வந்துருந்துச்சு? ஸ்கூல் புக்கு தானே வந்துச்சு. ஸோ அப்ப நீங்க அப்பயே நீங்க மாத்திருக்க வேண்டியதானே. 1950, 1940, 1800கள்ல கேட்ட கேள்வியா நீங்க எடுத்து எக்ஸாம்பிள் கொடுத்துருந்தீங்கன்னா நாங்க அப்பயே ரெடியா இருப்போம் படிக்கிறதுக்கு. சரியா? நாங்க ஒன்றும் அவ்வளவு சலைச்சால் கிடையாது. டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள் அவ்வளவு படிக்காம ஒன்றும் உங்கள்ட்ட சண்டைக்கு வர கிடையாது, போராட்டத்துக்கு வர கிடையாது. இதுல முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, 12:30 மணிக்கு எக்ஸாம் முடிஞ்சுச்சு டிஎன்பிஎஸ்சியில. எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த கொஸ்டின் எங்க வந்துச்சுன்னு ஒண்ணு டிஎன்பிஎஸ்சி வந்து எங்களுக்கு சோர்ஸ் கொடுக்க கிடையாது. எங்க மாணவர்களா என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல இந்த கொஸ்டின் எங்கெங்க இருந்து வந்துச்சுங்கிறத பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. ஸோ இது இந்த அகர முதலிருந்து வந்திருக்கு, இந்த கலைச்சொல் இங்கிருந்து கேட்டிருக்காங்கிறத நாங்களே கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப மாணவர்களுக்கு ஒரு மணி நேரத்துல இவ்வளவு கண்டுபிடிக்க தெரிஞ்சவங்களுக்கு ஒரு 2 மாசம் முன்னாடி நீங்க சிலபஸ் கொடுக்கும்போது அவுட் ஆஃப் சிலபஸ் வந்து வரும்னு சொல்லியிருந்தா நாங்க தாராளமா படிச்சிருந்திருப்போம். அப்படி ஒண்ணு இப்ப வந்து உங்களுக்கு கெஞ்சிட்டு நின்று இருந்திருக்க மாட்டோம். சரியா? ஸோ அப்புறம் 10ஆம் வகுப்பு கல்வி தரம்னு உங்க சிலபஸ்ல மென்ஷன் பண்ணிட்டீங்க. ஆனா கொஸ்டின் பேப்பர்ல எந்த இடத்துலயுமே அது வரவே இல்லையே. ஏன்னா அது நைசா நழுவியாச்சு. ஸோ கொடுத்தா தானே வந்து கேள்வி கேட்பாங்கன்ட்டு 10ஆம் வகுப்பு கல்வி தரம்ங்கிற வார்த்தையை கொஸ்டின் பேப்பர்ல எங்கேயுமே ஆட் பண்ணவே இல்லை. சும்மா தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு எங்கேயாச்சும் போர்டு வைக்கிறது, கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல போர்டு வைக்கிறது, இதை மட்டும் பண்ணணும், நேம் போர்டை தமிழ் எழுதணும், இப்படி சொன்னா மட்டும் தமிழ்லாம் வாழ வைக்க முடியாது. டிஎன்பிஎஸ்சி படிக்கிற மாணவர்கள் 13 லட்சம் 20 லட்சம் 50 லட்சங்கிறவங்க எல்லாரும் எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாம் தான் தமிழை படிச்சு வாழ வச்சுட்டு இருக்காங்க. இப்போ மொத்தமா அதையும் முடிச்சு விட்டுடலாம். இனிமேல் எல்லாமே தமிழ் படிச்சா நமக்கு ஒன்றும் கிடைக்காது, அதனால நம்ம இங்கிலீஷ்க்கு போயிடுவோம் மாறிடுவோம்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா தமிழ் மொத்தமா முடிஞ்சிடும். சொல்லிக்கிட்டே இருந்தா மட்டும் நடக்காது, செஞ்சே ஆகணும். இதுல இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னா, ஸோ கோச்சிங் சென்டர் வச்சிருக்கவங்களும் யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்களும் ஸோ ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு சின்ன கைடன்ஸ் ஆச்சு கொடுத்துருந்தோம்னா நம்ம எல்லாருமே இதுக்கு கடமைப்பட்டிருக்கோம் போய் நிற்கிறதுக்கு. அதனால எல்லாருமே வாங்க. என்னை குறிப்பிட்டு வந்து இவரு கூப்பிடல அவரு கூப்பிடல அப்படிங்கிறதெல்லாம் இங்கே கொண்டு வரக்கூடாது. ஒரு 4-5 இன்ஸ்டியூட்ல பேசினேன். ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, சார் நம்ம யார் சார், நம்ம போனாங்க யாருன்னு நமக்கு தெரியுமா, நம்மளை யாருன்னே அங்கே தெரியாது, நம்ம போய் தனியாக ஒரு இடத்துல நின்று வரதுக்கு எதுக்கு சார் போகணும் அப்படின்னு ஒரு சில பேர் சொன்னாங்க.
தயவு செஞ்சு அந்த எண்ணம் இருந்துச்சுன்னா மாத்திக்கங்க. ஏன்னா நம்மளை போய் அங்கே பிராண்ட் பண்றதுக்காக அங்கே போக கிடையாது. இவர் வந்திருக்காரு, இந்த இன்ஸ்டியூட் ஓனர், அந்த இன்ஸ்டியூட் ஓனர், இவர் இந்த யூடியூப் சேனல் ஓனர்னு நம்மளை இண்டிவிஜுவல் பர்சனை ஒரு பிராண்ட் பண்றதுக்காக நம்ம அங்கே போக கிடையாது. ஸ்டூடெண்ட்ஸுக்காக குரல் கொடுக்க போறோம். ஒரு ஒரு ஆளா சேர்ந்தா தான் கூட்டம் வரும். ஸோ இப்படியே எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு வீட்டிலேயே உட்காந்துட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால தனிப்பட்ட முறையில் அழைப்பு வரல, அதனால நான் வரமாட்டேங்கிற மாதிரி எந்த ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட்டும் யூடியூப் சேனலும் இருக்க வேண்டாம். எல்லாருமே அங்கே போய் நிற்போம் கண்டிப்பா. இதுல வந்து தடுக்கி விழுந்தா டிஎன்பிஎஸ்சி இன்ஸ்டியூட், இங்க அந்த தெருவில் ஒன்று, அந்த தெருவில் ஒன்று, அங்கே ஒன்றுன்னு கிட்டத்தட்ட போற இடம் பூரா டிஎன்பிஎஸ்சியா இருக்கும். அப்படிப்பட்ட இன்ஸ்டியூட்ல இருக்கிற வேலை பார்க்குற 4-5 பேர் ஸ்டாஃப் வந்தாலே ஒரு பெரிய கூட்டம் வந்துடும். ஸ்டூடெண்ட் கூட ஒரு சில பேர் பயப்படலாம், நம்ம வந்தோம்னா போட்டோ எடுத்து போட்டுருவாங்களோ, இன்டர்வியூ நாளைக்கு போகும்போது இந்த மூஞ்சியை பார்த்துருவாங்களோ, அந்த அளவுக்கு போக மாட்டாங்க. ஸோ அப்படி பயப்படுறவங்க 1-2 பேர் வரலாம் கூட இன்ஸ்டியூட் வச்சிருக்கவங்க, யூடியூப் சேனல் இந்த மாதிரி இருக்கவங்க ஒரு 10-10 பேர் வந்தோம்னாலே ஒரு பெரிய கூட்டத்தை காமிக்கலாம். ஸோ அதனால தயவு செஞ்சு எல்லாருமே வாங்க. இந்த போராட்டத்தை வந்து சும்மா விட்டுறக்கூடாது. ரொம்ப நாளா நடராஜனும் பேசிட்டே இருக்கிறாரு. இன்னொன்று, இது நடராஜனை வந்து அப்படியே ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ போடுவாரு, 4 சேனல்ல போய் பேசுவாரு, கீழே ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸ் 100 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்க வாழ்க்கையை காப்பாற்ற வந்தவங்க நீங்க தான் சார் அப்படின்னு சும்மா பேசிட்டு மட்டும் இருந்தோம்னா ஒன்றும் நடக்காது. ஸோ அவர் இவ்வளவு நாள் பேசிட்டு வந்திருக்காரு. இன்னைக்கு ஒரு போராட்டத்துக்கு பர்மிஷன் வாங்கியிருக்கோம், நிறைய பேர் எல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு நம்மளும் போய் ஒரு ஆளை கண்டிப்பா நிக்கணும். ஸோ இது சும்மா கமெண்ட் போடுற ஒரு போராட்டமா இருக்கக்கூடாது, நேர்ல வந்து களத்தில் நிக்கிற ஒரு போராட்டமா இருக்கணும். அதனால கண்டிப்பா எல்லாருமே வந்தே ஆகணும். இதுல மாணவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இது ஒரு அறப்போராட்டமா முடியணும். சரியா? நம்ம அங்க போயிட்டு நம்மளோட வன்முறையை காமிக்கிறதோ, நம்மளோட கோவத்தை காமிக்கிறதோ, ஒரு இடத்துல நின்று ஹார்ஸா பேசி சத்தம் போட்டு பண்ணோம்னா கூட இதை வேற மாதிரி திருப்பி விடக்கூட வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம போறோம், 2 மணி நேரம் நம்மளோட கருத்து அங்க கோரிக்கையை பதிவு செய்யறோம், கவனத்தை ஈர்க்கிறோம். இதுதான் நம்மளோட வேலை. இங்க அங்க போயிட்டு எதுவும் தேவையில்லாத ஒரு எந்த ஒரு இடைஞ்சலுமே மக்களுக்காகட்டும் அந்த இடத்துக்காகட்டும் எந்த ஒரு இதுவுமே இருந்துடக்கூடாது. நம்ம போறோம், நம்மளோட கோரிக்கையை வைக்கிறோம், அப்படியே வந்துடும். இது ஒரு அறப்போராட்டமா இருக்கணும். அதனால எல்லாருமே கலந்துக்குங்க. கண்டிப்பா எல்லாரும் வந்தே ஆகணும். களத்தில் சந்திப்போம். நன்றி.